சூரஜ்பூர் கிராமத்துல ரொம்ப நாளாவே கருப்பு சூரியன் தான் உதிச்சிட்டு இருந்தது. கிராமத்துல இருள் நிறைஞ்சிருந்தது. அதனால கிராமத்து மக்களுக்கு தோல் அப்புறமா கண் வியாதி வர ஆரம்பிச்சது. திரேந்திர ஐயா அந்த கிராமத்துல வைத்தியர். அவருடைய மக சப்னா அவருடைய வைத்திய வேலையில துணையா இருந்தா. அப்பதான் சரளா வந்து என்ன சொன்னான்னா, தீரேந்திர ஐயா, இந்த வித்தியாசமான கருப்பு சூரியன் நம்மள அழிச்சிடும் போல இருக்கு. நம்மளோட பயிர்கள் வாடி போயிட்டு இருக்கு. நம்மளோட தோல்லாம் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் கண்கள்ல வித்தியாசமான வலி ஏற்படுது. ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க.
இந்த கருப்பு சூரியன் நம்ம வாழ்க்கையே கஷ்டமாக்கிடுது. நீங்க பயப்படாதீங்க, நான் ஏதாவது பண்றேன். சப்னா, நம்ம கிட்ட இருந்த மூலிகைகள் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. நீ இன்னைக்கே போய் காடுகள்ல இருந்து மூலிகைகள் எடுத்துட்டு வா.
சரிங்கப்பா, நான் இன்னைக்கே போய் மூலிகை எல்லாம் பறிச்சுட்டு வரேன். நாம கூடிய சீக்கிரத்துல இந்த கருப்பு சூரியன் உதிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும். அப்பதான் நாம தப்பிக்க முடியும். காட்டுல சப்னா மூலிகை செடியை தேடிட்டு போன போது அப்ப திடீர்னு ஒரு மரத்துக்கிட்ட காயப்பட்ட ஒரு மனிதனை அவ பார்த்தா. அந்த மனுஷன் ரொம்ப பலவீனமா தெரிஞ்சான். அவரை காப்பாத்துறதுக்காக சப்னா உடனே அவர்கிட்ட போனா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க யாரு? உங்களுக்கு என்னாச்சு?
நான் ஒளியின் பாதுகாவலன். மூலிகைகள் எடுக்க இங்க வந்தேன். ஆனா இந்த கருப்பு சூரியன் என்னை பலவீனமாக்கிடுச்சு. இந்த கருப்பு சூரியன் நம்ம எல்லாரையும் அழிச்சிடும்.
ஒளியின் பாதுகாவலரா?
கருப்பு சூரியனோட போராடுறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இந்த காட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான மூலிகை. அதால மட்டும்தான் கருப்பு சூரியன் தாக்குதலை அழிக்க முடியும். இது அப்படிப்பட்ட ஒரு மூலிகை.
பாதுகாவலர் சப்னா கிட்ட ஒரு மூலிகையை கொடுத்தாரு. இது சாதாரணமான மூலிகையை விட ரொம்ப வித்தியாசமானது. என்னால இது மூலமா கருப்பு சூரியனால ஏற்படுற தாக்கத்தை தடுக்க முடியுமா?
ஆ, கருப்பு சூரியனுக்கு ஒரு குகை இருக்கு. அங்க ஒளியின் தெய்வத்தோட ஒரு மோதிரம் இருக்கு. கருப்பு சூரியன் அந்த மோதிரத்தை திருடிட்டு போயிடுச்சு. அந்த மோதிரத்து மேல இந்த மூலிகைகளோட துளியை விடணும். அப்போதான் அந்த கருப்பு சூரியனோட தாக்குதல் இந்த உலகத்திலிருந்து நிரந்தரமா போகும். ஆனா அந்த வேலையை ஒரு மனுஷனால தான் செய்ய முடியும். நான் மனுஷன் கிடையாது, நான் ஒரு தேவதூதன்.
மனித இனத்தால தானே ஏன் சொல்றீங்க?
ஏன்னா இது எல்லாமே மனுஷங்களால தான் நடந்துச்சு. மனுஷங்க உள்ளுக்குள்ள கோழைகளாயிட்டாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை அப்புறம் தைரியம் எல்லாம் போயிடுச்சு. ஒருவேளை நீ உன்னோட நம்பிக்கையோட உன்னோட தைரியத்தோட இந்த வேலையை செஞ்சேன்னா அப்புறம் மொத்த மனுஷ குலத்தாலையும் இந்த கருப்பு சூரியனை ஜெயிக்க முடியும்.
சரி, முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு வைத்தியம் தேவைப்படுது. சப்னா பாதுகாவலரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. பாதுகாவலர் குணமானதுக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்னா,
சப்னா, அந்த கருப்பு சூரியனோட குகை கிட்ட போறதுக்கான வழி ரொம்ப கடுமையானது.
என்னால் உன் கூட வர முடியும், ஆனா நீயும் உனக்கு நிறைய தைரியத்தை வர வச்சுக்கணும். உனக்குள்ள இருக்கிற பயத்தை நீ ஜெயிச்சாகணும். பாதுகாவலரே, சப்னா ரொம்பவும் தைரியமான ஒரு பொண்ணு.
ஆமா, நான் அந்த குகை வரைக்கும் போய் அந்த கருப்பு சூரியனை முடிக்கிறேன். எனக்கு இது கஷ்டமா தான் இருக்கும், ஆனா முடியாத காரியம் இல்ல.
சப்னா, சொல்றது சுலபந்தான், ஆனா செய்யறது தான் கஷ்டம். கவனத்துல வச்சுக்கோ. என்னால் உன் கூட வர முடியும், ஆனா குகை வரைக்கும் தான் வர முடியும். அந்த குகைக்குள்ள என்னால் வர முடியாது. குகைக்கு உள்ள நீ தான் தனியா போய் அந்த மோதிரத்தை தேடி அது மேல இந்த அற்புதமான மூலிகை சாறை ஊத்தணும். இந்த மொத்த பயணத்திலையும் நீ உன்னோட நம்பிக்கையையும் உன்னோட தைரியத்தையும் இழக்காம இருக்கணும். சொல்லு சப்னா, தயாரா இருக்கியா?
கண்டிப்பா பாதுகாவலரே, நான் தயாரா இருக்கேன். பாதுகாவலரும் சப்னாவும் காட்டுப்பாதை வழியா போய் ஒரு நதிக்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அங்க இருந்த பாலம் ரொம்ப பழமை வாய்ந்தது, மோசமா இருந்தது. இத பார்த்ததும் சப்னாவுக்கு இதயம் படபடன்னு ஆயிடுச்சு. என்ன இது? இந்த பாலம் ரொம்ப பழசா இருக்கு. இது எப்ப வேணாலும் உடையலாம். இதை நாம எப்படி கடந்து போறது?
சப்னா, பயப்படாத. நாம இந்த நதியை கடந்து தான் ஆகணும். கவனமாறு, தைரியத்தோட தான் நாம் இந்த நதியை கடந்து போக முடியும்.
சரிங்க பாதுகாவலரே, எனக்குள்ள இருக்கிற இந்த பயத்தை நான் போக்கிடுறேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை கடந்துடலாம். சப்னா பாதுகாவலரோட துணையோட அந்த பாலத்துல அடி எடுத்து வச்சா. பாலத்துல இருக்கிற அந்த மரக்கட்டைகள் உடையிற நிலைமையில இருந்தது. ஆனா சப்னா மெல்ல மெல்ல நடந்து தன்னோட சமநிலையோட வந்தா. ரெண்டு பேரும் முன்னாடி நடந்து போனாங்க. நம்மளால இது முடியும், ஆனா கவனமா இருங்க, இன்னும் கொஞ்சம் தான்.
நீ சரியா பண்ற சப்னா, நாம கடக்க போறோம்.
கடைசியா ஒரு வழியா சப்னாவும் பாதுகாவலரும் தைரியம் அப்புறம் உறுதியோட அந்த நதியை கடந்துட்டாங்க. இப்ப அவங்க அடுத்த பயணத்தை தொடர்ந்தாங்க. சப்னாவும் பாதுகாவலரும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனாங்க. அங்க அவங்க ஒரு பெரிய மலையை பார்த்தாங்க. அந்த மலைக்கு போற பாதையில விஷம் நிறைஞ்ச முள் மரங்களையும் செடிகளும் வந்தது. முற்கள் ரொம்ப கூர்மையா இருந்தது. அப்புறம் அதோட விஷம் யாருக்கு வேணாலும் பாதிப்பை ஏற்படுத்தும். பாதுகாவலரே, இது ரொம்ப ஆபத்தானது. என்னால இந்த முற்களை கடந்து போக முடியாது.
பயப்படாத சப்னா, ஒருவேளை நீ தைரியமா இருந்தன்னா இந்த ஆபத்தை கடந்து போறது கஷ்டமே கிடையாது. நாம ஒன்னா இருக்கோம், நம்மளை எந்த கஷ்டத்தாலையும் தடுக்க முடியாது. நீ உன்னோட தைரியத்தை மட்டும் உறுதியா வச்சுக்கோ.
ரெண்டு பேரும் அந்த முற்களுக்கு நடுவுல மெல்ல மெல்ல நடந்து போனாங்க. அந்த முற்கள் அவங்க கைகள்லயும் கால்கள்லயும் குத்த ஆரம்பிச்சது. ஆனா சப்னா அதை பத்தி கொஞ்சமும் கவலைப்படல. அந்த பாதுகாவலரோட முன்னாடி நடந்து போக முடிவு பண்ணா. இந்த வழி என்ன தடுக்க முடியாது. நாம நம்ம இலக்க போய் அடைஞ்சே தீரணும்.
நீ ரொம்ப சரியா செஞ்ச சப்னா. நீ உன்னோட நம்பிக்கையாலையும் தைரியத்தாலையும் இதை கடந்து வந்துட்ட.
முற்கள் இருந்தும் கூட சப்னாவும் பாதுகாவலரும் இந்த கஷ்டத்தை கடந்து போனாங்க. மலையை ஏறுறதுல கவனமா இருந்தாங்க. அவங்க அங்க பார்த்தாங்க, குகைக்கு போற வழியில ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு விசித்திரமான புகை பரவிக்கிட்டு இருந்தது. அங்க அந்த இடம் முழுக்க இருள் நிலவி இருந்தது. என்ன இது? இந்த புகை எங்கிருந்து வருது?
அப்புறம் இந்த காடு பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கே.
இது புகை கிடையாது, இது ஒரு மாய தடை. இதை கடந்து போறதுக்கு நமக்கு கவனமும் தைரியமும் ரொம்ப முக்கியம். இது நம்மளோட மனநிலைமையையும் நம்மளோட உடல் நிலைமையும் ரொம்ப மோசமாக்கும். நாம் இந்த தடையை கடந்து போகணும்னா நாம் இதை கவனத்தில் எடுத்துக்கவே கூடாது. நம்மளோட குறிக்கோளை சக்தி வாய்ந்ததாக வச்சுக்கணும்.
சப்னாவும் பாதுகாவலரும் அந்த விசித்திரமான புகையை கடக்க திட்டம் போட்டாங்க. அவங்க அந்த திசையை நோக்கி போக போக அந்த புகை இன்னமும் அதிகமாகறத அவங்க உணர ஆரம்பிச்சாங்க. என்ன இது, என்னோட தன்னம்பிக்கையே போயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. நான் நம்பிக்கையை இழந்துகிட்டே இருக்கேன்.
சப்னா, நாம் இதை பார்த்து பயப்படக்கூடாது. இது நம்மளோட மூளையோட விளையாடுது. நீ மட்டும் உன்னோட பயத்தை விட்டுட்டேன்னா அப்போ இந்த பிரச்சனை தானாகவே சரியாயிடும். நாம் நம்மளோட பயணத்தில் மட்டும் கவனத்தை செலுத்தினா போதும்.
சப்னா பெரும் மூச்சு விட்டா. பாதுகாவலர் சொல்றத கேட்டுக்கிட்டா. மெல்ல மெல்ல ரெண்டு பேரும் அந்த புகையில தன்னோட வழியை தேடிக்கிட்டு அதை விட்டு வெளியே வந்தாங்க. அவங்க புகையை விட்டு வெளியே வந்ததும் அந்த குகைக்கு போற பாதை ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. நாம இதை சாதிச்சிட்டோம். இப்ப அந்த குகை கிட்ட போக நாம தயாராயிட்டோம். ஆனா இன்னும் சில சவால்கள் சப்னாவுக்கு அங்க தயாரா காத்துட்டு இருந்தது.
சப்னா, என்னால் இதுக்கு மேலே வர முடியாது. இதுக்கு மேலே பயணத்தை நீ மட்டும் தனியாக தான் செஞ்சாகணும்.
பாதுகாவலரே, நீங்க இல்லாம எப்படி?
நீ இதை செஞ்சு தான் ஆகணும். நீ போ, முதல்ல அந்த மோதிரத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு மேலே அந்த மாய மூலிகை சாரை ஊத்து. அந்த கருப்பு சூரியனை அழிக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரே வழி இதுதான்.
அப்பதான் திடீர்னு அங்க கருப்பு சூரியன் வந்தது.
நீ எங்க போயிட்டு இருக்க சப்னா? நீ என்ன அழிக்கிறதுக்காக வந்திருக்கல்ல? நான் மனுஷங்களோட நம்பிக்கையையும் அப்புறம் தைரியத்தையும் அழிக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன். நீ என்னோட தாக்குதலை அழிக்க வந்திருக்கல்ல? கண்டிப்பா அப்படி நடக்காது. நீ அவளை விட்டுரு கருப்பு சூரியனே, நான் உன்னை முன்னேறி போக விட மாட்டேன். சப்னா, நீ சீக்கிரமா போ. நான் இந்த கருப்பு சூரியனை இன்னும் கொஞ்ச நேரம் தடுத்து நிறுத்துறேன். ஆனா அதிக நேரம் என்னால தடுக்க முடியாது.
சப்னா ரொம்ப தைரியத்தோட முன்னேறி நடந்து போனா. சப்னா குகைக்குள்ள போய் சேர்ந்துட்டா. அவளுடைய கவனம் ஒவ்வொரு திசையும் தேடிக்கிட்டு இருந்தது. அந்த இருட்டுல மின்னுற ஒரு மோதிரம் அவ கண்ணில் பட்டது. அதுதான் ஒளியோட அம்சம். சப்னா உடனே அந்த மோதிரத்தை கையில எடுத்தா. இப்போ கருப்பு சூரியனோட தாக்கம் முடியும். அப்பதான் அந்த இடத்துல கருப்பு சூரியன் தோன்றுச்சு.
உன்னால என்ன தடுத்து நிறுத்த முடியாது சப்னா. நான் உன்னை இப்படி பண்ண விட மாட்டேன்.
ஆனா சப்னா பயப்படவே இல்லை. தன்னுடைய எண்ணத்துல ரொம்ப கவனமா இருந்தா. மூலிகை சாறை அந்த மோதிரத்து மேல ஊத்தினா. அந்த சாறு மோதிரத்துல பட்ட உடனே கருப்பு சூரியன் மறைஞ்சிடுச்சு. உன்னுடைய இந்த கருப்பு சாயம் இந்த உலகத்தை விட்டே ஓடிடுச்சு. குகையில ஒரு பயங்கரமான வெளிச்சம் வந்தது. ஏதோ சூரியன் மறுபடியும் பிறந்தமா இருந்தது. வெளியே வந்து பார்த்தா அந்த பாதுகாவலர் அங்க இல்ல. ஒளியின் பாதுகாவலர் சப்னாவுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு போயிட்டாரு. கிராமத்து ஜனங்க சப்னா வீட்டுல கூடினாங்க.
யாரும் செய்ய முடியாத விஷயத்தை என் பொண்ணு செஞ்சிட்டா. கிராம மக்களே, அவளோட தைரியமும் அவளோட நம்பிக்கையும் தான் நம்மளை காப்பாத்தி இருக்கு.
எங்க எல்லாரையும் நீ காப்பாத்திட்ட சப்னா.
எங்க கிராமத்துக்கே நீதான் பெருமை. எது சரியான விஷயமோ அதைத்தான் நான் செஞ்சேன் சரளாமா. உண்மையை சொல்லப்போனா அந்த கருப்பு சூரியன் நமக்கு கோழைத்தனம், பயம், ஆங்காரத்தோட அம்சம். அதோட வலையில நாம சிக்கி உறுதியாய் போயிட்டோம். நமக்கு முக்கியமானதெல்லாம் நம்மளுடைய தன்னம்பிக்கை, துணிச்சல், அப்புறம் உண்மையோட நம்ம முன்னேறி போகணும். அது மூலமா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கருப்பு சூரியனை அகற்ற முடியும்.